முந்திரி பழத்தில் புரோட்டீன், பீட்டா கரோட்டின், டானின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட், நார்ச்சத்துக்கள் போன்றவை வளமாக நிறைந்துள்ளது. வைட்டமின் சி ஆரஞ்சு பழத்தில் தான் அதிகம் இருக்கும். ஆனால் அதைவிட ஐந்து மடங்கு அதிகமாக ஒரு முந்திரி பழத்தில் உள்ளது. எனவே ஐந்து ஆரஞ்சு பழங்களை சாப்பிடுவதற்கு பதில் ஒரு முந்திரி பழத்தை சாப்பிட்டு வரலாம். சர்க்கரை நோய் மற்றும் இரத்த அழுத்தத்தினால் கஷ்டப்படுபவர்கள் முந்திரி பழத்தை சாப்பிட்டு வந்தால் விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். முந்திரி பழத்தை சாப்பிட்டால் வைட்டமின் சி குறைபாட்டினால் ஏற்படும் ஸ்கர்வி நோயின் தாக்கத்திலிருந்து விடுபடலாம். முந்திரியை எப்படி சாப்பிடுகிறோமோ அதை போல் முந்திரி பழத்தை சாப்பிட முடியாது. ஏனென்றால் இதனை அப்படியே அதிக அளவில் சாப்பிட்டால் தொண்டை கரகரப்பு ஏற்படும். எனவே முந்திரி பழத்தை சாப்பிட்டால் தொண்டையில் கரகரப்பு ஏற்படாமல் இருக்க அதனை வேக வைத்தோ அல்லது உப்பு நீரில் ஊற வைத்தோ சாப்பிட வேண்டும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.